Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கருமுறை மாந்திரீகத்தில் இதுவரை யாரும் சொல்லித்தராத ஐங்கோல கருவுக்கு நிகரான அஷ்டகர்ம வேலைகளை அதிவேகத்தில் செய்யக்கூடிய எட்டி தைலம் செய்முறை. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயங்களுக்குலாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதாவது இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, நிறைய பேர் கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரி வந்து இந்த ஐங்கோல தைலம் ஐங்கோல கரு எப்படி சாமி செய்கிறது, இதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இதுக்கான பொருள் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது சாமி, அப்போ இதுக்கு நிகரான சக்தி வாய்ந்த விஷயம் ஏதாவது இருக்கா சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த எட்டி தைலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு நிகராக நல்ல ஒரு பலம் வாய்ந்த கருதான். இதுவுமே நல்ல ஒரு இது என்ன மாதிரியான வேலையெல்லாம் செய்யுமோ அந்த அளவுக்கு இதுவுமே வந்து அற்புதமான ஆற்றலோடு செய்யக்கூடியது தான். சரிங்களா? அப்போ இதை நீங்கள் வந்து முறையாக செஞ்சு நீங்கள் முறையாக வைத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அஷ்டகர்ம வேலையில் நல்ல ஒரு அற்புதமாக கை மேலே பலன் தரக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து விளையாடலாம். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி தான் நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அந்த அன்றைக்கி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு அற்புதமாக இருக்கும். இப்போ அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு முதல்ல காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வேப்ப விதை, சரிங்களா? வேப்ப விதை, அது கூடயே வந்து எட்டி விதை, அதுக்கப்புறம் சூதம், கெந்தி, தாளகம், துருசு, துத்தம், மஞ்சள் கௌரி, அதுக்கப்புறம் நீர்முள்ளி வேர்பட்டை, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கடைசியாக வந்து எலுமிச்சம்பழத்தோல், இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நாகமல்லிப்பூ, சரிங்களா? நாகலிங்கப்பூ, இது எல்லாத்தையும் முறையாக வந்து சேகரிச்சுட்டு முறையாக இது எல்லாத்தையும் சுத்தி பண்ணிக்கிறீங்க. சுத்தி பண்ணிக்கிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஒரு ஆணைக்கன் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு நீங்கள் முறையாக வந்து அதை வந்து சீலை செய்யணும். சரிங்களா? சீலை செய்து முறையாக வந்து இதை எடுத்துகிட்டு போய் முச்சந்தியிலையோ அப்படி இல்லைனாக்கா ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில், சரிங்களா? ஆழம் விழுது விழுதுங்களா, அதுக்கு நேராக கீழே அந்த இடத்துல நல்லா சுத்தம் பண்ணி குழி தோண்டி அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் முறையாக அந்த இதையை வச்சு அதற்கு மேலே வந்துட்டு வரட்டியெல்லாம் போட்டு நீங்கள் முறையாக தைலம் இறக்கணும். தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவிலே நான் காட்டுறேன். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அந்த மாதிரி தைலம் இறக்கி நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கிட்டு அது கூட வந்து என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அஷ்டகந்தம், சரிங்களா? அஷ்டகந்தம் நீங்கள் முறையாக சேர்த்துக்கலாம். அஷ்டகந்தம் சேர்த்து நீங்கள் நல்லா வந்து அரைச்சி நீங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படும் பொழுது என்ன மாதிரியான விஷயத்துக்குலாம் அஷ்டகர்மத்துக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தேவைப்படுதோ, எந்த மாதிரி வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டகர்ம வித்தைகளில் நீங்கள் என்ன பிரயோகம் பண்ண போகிறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் வந்து போட்டு விளையாடலாம். அது எப்படி போட்டு விளையாடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு இதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பாருங்க. நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.